ஆசித்தார் மனதிற் புகு முத்தம கூடற்கே வைகையின் கரை கட்டிட ஆருளப் பாய்குதிர் பிட்டு அமுதுக்கு அடிபடுபவனே என்று சோலைமலையில அருணகிரிநாதர் திருப்புகழ் அருளி செய்திருக்கிறார். அருணகிரிநாத பெருமான் நமக்கு அருளி செய்த திருப்புகழ்களிலே ஆறு படைகளிலேயும் இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திரு அருளை நமக்கு பெற்றுத் தருகிற வகையிலே திருப்புகழ் பாடி அருளியிருக்கிறார். இந்த திருப்புகழை ஆசி தார்மன திருப்புகுந்து மொத்தம கூடற்கே வகையிற்கரை கட்டி. மதுரையில ஒரு முறை வைகையில பெரு வெள்ளம் வந்தது. அந்த பெருவெள்ளம் வந்தபோது அதற்கு அணை கட்ட வேண்டும் என்று பாண்டியன் அரிமர்த்தன பாண்டியன் கட்டளையிட்ட போது அரிமர்த்தன பாண்டியனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு பாண்டிய நாட்டிலே மதுரையில வசிக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாரும் அவரவர் பங்குக்கு வைகை ஆற்றங்கரையில பெருகி வரக்கூடிய வெள்ளத்திற்கு அணை போட வேண்டும் என்கிற அரச கட்டளையை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது மதுரையில பிட்டு விற்கக்கூடிய ஒரு கிழவி, அந்த கிழவி செய்வதறியாது திகைத்து நின்றாள். அவளால் மண்ணை அள்ளி எப்படி வைகை வெள்ளத்தை தடுப்பதற்கு முடியும், நான் என்ன செய்ய போகிறேன் என்று கண்ணீர் விட்டு மல்கி எல்லாம் வல்ல மதுரை ஆலவாய் சொக்கநாத பெருமானை இறைஞ்சி வேண்டிக் கொண்டாள். யாரெல்லாம் உருகி உருகி வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இறங்குகிறவர் சிவபெருமான். முருகன் வேறு, சிவபெருமான் வேறல்ல. முருகப்பெருமானுக்கு ஆறு முகம், சிவபெருமானுக்கு ஐந்து முகம். தந்தையை விட ஒரு படி மேல் என்று காட்டுகிறவர் நம்முடைய முருகப்பெருமான். முதல் படைவீடு திருப்பரங்குன்றம், இரண்டாம் படைவீடு திருச்சீர் அலைவாய் என்கிற திருச்செந்தூர், மூன்றாம் படைவீடு திரு ஆவினன்குடி என்கிற பழனியில நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற தண்டாயுத பாணியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற முருகப்பெருமான். நான்காம் படைவீடாக திரு ஏரகம் என்கிற சுவாமி மலையில அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையாவாக நமக்கு காட்சி தருகிறார். ஐந்தாம் படைவீடாக திருத்தணியில தணிகை பெருமானாக எழுந்தருளி வள்ளி தெய்வயானை சமேதமாக எழுந்தருளி நமக்கு அருள்பாலிக்கிறார் திருத்தணி முருகன். இன்றைக்கு தமிழ்நாடெங்கும் எல்லா முருகன் திரு ஆலயங்களிலேயும் சூரசம்ஹாரம் உண்டு, திருத்தணியை தவிர. அங்கே அவர் குளிர்ச்சியாக இருக்கிறார். குளிர்ச்சியாக வள்ளியோடு மனம் புரிந்த கோலத்தில் காட்சி தரக்கூடியவர் திருத்தணி முருகப்பெருமான்.
ஆறாம் படைவீடாக குன்றுதோறு ஆடிய பெருமான் அதுல ஒன்று நம்முடைய இந்த பழமுதிர்ச்சோலை பெருமான். அதனால தந்தைக்கும் மகனுக்கும் இடையில வேறுபாடெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த சோலை மலையில வருகிற போது என்ன நினைத்தாரோ தெரியல, அருணகிரிநாதருக்கு வந்திக்கிழவியினுடைய ஞாபகம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த சோலைமலை திருப்புகழ்ல பாடுகிற போது ஆசித்தார் மனதில் புகு முத்தமர் கூடற்கே வகையிற் கரை கட்டிட ஆருளப்பாயுது பிட்டமுதுக்கு அடிபடுமோனே அப்படின்னு வந்திக்கு வந்தி சுட்டு வைத்திருந்த பிட்டுக்காக சிவபெருமானே கீழே இறங்கி வந்தார். மதுரையில திருவிளையாடற் புராணம், மதுரையில அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை செய்து அருளிய திருத்தலம் நம்முடைய மதுரை மாநகரம். மதுரையை சுற்றி எண்பெரும் குன்றம். அந்த எண்பெரும் குன்றத்துல தலையாய குன்றமாக இருப்பது இந்த திருமாலிருஞ்சோலை. கொஞ்சம் மேல போனீங்கன்னா சிலம்பு ஆறு ஓடுகிறது. அந்த சிலம்பாறு ஆழ்வார்கள் அவ்வளவு தூரம் பாடி பாடி மெய்யுருகி இருக்கிறார்கள். வாமன அவதாரம் எதிரெடுத்த போது வாமனனாக இருந்தவர் திருவிக்கிரமனாக உலகளந்த பெருமாளாக பெருமாள் அவதாரம் எடுத்த போது பிரம்மா அவருடைய திருப்பாதங்களை கழுவினாராம் தன்னுடைய கமண்டல நீரினால். அந்த நீர் தெரித்த இடம்தான் நம்ம அழகர் கோயிலில் இருக்கக்கூடிய நூப்புற கங்கை. பெருமாளுடைய காலில் மாட்டியிருந்த நூப்புறத்துல பட்டு தெரித்த கங்கை என்பதனால அந்த நூப்புற கங்கை, அந்த சிலம்பாறு ஆர்த்தக்கூடிய திருத்தலம் நம்முடைய சோலைமலை. இங்கே இந்த இடத்திற்கு நாம் இப்ப இங்கே உட்கார்ந்திருக்கிற இடத்திற்கு அருணகிரிநாத பெருமானும் வந்திருந்து இந்த முருகனை பார்த்திருக்கிறாருங்கிறதே எவ்வளவு பெருசு இல்லைங்களா? எவ்வளவு பெரிய ஞானிகளெல்லாம் வந்து இருந்த இடம். இன்றைக்கு நமக்கு பஸ் இருக்கு, போக்குவரத்து இருக்கு. கிளரொளி இளமை அப்படின்னு ஆழ்வார் நம்முடைய திருமாலிருஞ்சோலையில நம்மாழ்வார் ஒரு பாசுரம் சாதித்திருக்கிறார். அப்ப நம்மாழ்வார் காலத்துல இந்த திருமாலிருஞ்சோலைக்கு வருவதற்கு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு மனுஷனுக்கு இளமை போவதற்கு முன்னாலேயே இளைஞனா இருக்கும் போதே வந்து இந்த திருமாலிருஞ்சோலை பெருமாளை பார்த்துருங்கன்னு இருக்கார். அப்படின்னா அந்த திருமாலிருஞ்சோலைக்கு மதுரையில இருந்து வர்றது முழுக்க காடா இருந்திருக்கு, கல்லும் முள்ளுமா இருந்திருக்கு. வர்றதே அவ்வளவு சிரமமா இருந்த காலத்துல நம்மாழ்வார் பாடியிருக்கார். வயசாயிட்டதுன்னா உங்களால அழகர் கோயிலுக்கு வர முடியாது, அதனால கிளர் ஒளி இளமை தீரு முன்பே வந்து திருமாலிருஞ்சோலை பெருமாளை வழிபாடு பண்ணுங்கன்னு கேட்டிருக்கார். அப்படிப்பட்ட இந்த திருமாலிருஞ்சோலைக்கு வந்த அருணகிரிநாத பெருமான் வந்திக்கிழமைக்கு அருள் செய்த தந்தையின் புகழை மகன் மேலே ஏற்றி சொன்னார்.
விளங்கும் பெருமாளே உன்னை வணங்குகிறோம்னார். சொக்கநாதரோடு சந்தன மரமும் அகில் மரமும் இருக்கக்கூடிய மரக்கூட்டங்கள் மேகத்தோடு நெருங்கிய சோலைமலையில விளங்கக்கூடிய பெருமானே, வந்திக்கு எப்படி உங்களுடைய தந்தை அருள் பாலித்தாரோ அப்படி ஏழை எளியவர்களுக்காக வெறும் பிட்டுக்காக அருள் பாலித்தார் சிவபெருமான். வேற எந்த ஊருக்கும் இல்லாத சிறப்பு நம்முடைய மதுரைக்கு தான். சிவபெருமான் சுமந்த மண் மதுரை. அவர் மதுரை மண்ணை தன்னுடைய தலையிலேயே சுமந்தார். கங்கையை சுமந்தவர், வெண்மதியை சுமந்தவர், அரவத்தை சுமந்தவர், தும்பை மலர்களை சுமந்தவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் சுமந்த மண் நம்முடைய மதுரை மண். அப்ப எவ்வளவு பெருமை நமக்கெல்லாம். அவ்வளவு பெருமை மிக்க மதுரையில தான் ஒரு பெரிய சிறப்பு. முதல் படை வீடு நம்ம மதுரைக்கு பக்கத்துல தான் திருப்பரங்குன்றம். ஆறாம் படை வீடு நம்முடைய மதுரைக்கு தான் சிறப்பு. நம்முடைய பழமுதிர் சோலை ஆகிய இந்த பெருமான் சோலைமலை பெருமான் தான் நமக்கு ஆறாம் படை வீடாக இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அருமையான திருத்தலம். இன்னும் சில நிமிடங்கள்ல இங்கே அருமையான அபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. இந்த அபிஷேகம் ஒரு இருபதுல இருந்து இருபத்தைந்து நிமிடங்கள், அரை மணி நேரம் நடைபெறும். வேத பாராயணத்தோடு இன்றைக்கு இந்த அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகத்திற்கு பிறகு குதிரை வாகனத்துல எம்பெருமான் எழுந்தருள இருக்கிறார். முருகப்பெருமான் வள்ளி தேவ யானை சமேத முருகப்பெருமான் எழுந்தருளக்கூடிய அருளான காட்சியை நாம பார்க்க போகிறோம். கொஞ்ச நஞ்சம் இல்லை. வேதாள பூதமோடு காளிகாலாத்திரிகளும் வெகுளுரு பாசாச கணமும் வெங்கொள் உருள் பொழி பருந்தும் செம்புவனத்தில் வெப்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடரும் கணவன வியாழம் அடக்கிய கடக்கிரியெல்லாம் அலைய நடவெடுத்தெழுந்தானவர் நினைத்தசை அழுந்தி பறந்தவை வேல் என்று வேல் விருத்தத்துல அருணகிரிநாதர் பாடி இருக்கக்கூடிய இடம் நம்முடைய இந்த பழமுதிர் சோலை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. அதனால குதிரை வாகனத்துல புறப்பாடு ஆனதற்கு பிறகு இங்க ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனை அரங்கத்தை உங்களுக்கு நாங்க வழங்க இருக்கிறோம். அதில் முருகப்பெருமானின் அருளை நாம் பெரிதும் பெறுவதற்கு நமக்கு துணை நிற்பது வேலா மயிலா அப்படின்னு ஒரு அருமையாக நாம சிந்திக்க இருக்கிறோம். வேலை வணங்குவதே வேலை என்று போற்றப்படுகிற தமிழ் கடவுள் முருகப்பெருமான். நம்முடைய தமிழர்கள் அந்த காலத்திலே நிலங்களை ஐந்து வகையாக பிரித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுல குறிஞ்சின்னா எங்கெல்லாம் மலை இருக்கிறதோ குன்று இருக்கிறதோ அதெல்லாம் குறிஞ்சி. அந்த குறிஞ்சியில இருக்கக்கூடிய அந்த மலை இருக்கிறதே, அந்த மலை கிராமங்களுக்கெல்லாம் குறிச்சின்னு பேர் சேர்ந்தது. துவரங்குறிச்சி, வெங்கலக்குறிச்சி அப்படின்னு சொல்ற மாதிரி குறிச்சி அப்படின்னு வரக்கூடியதெல்லாம் குறிஞ்சி.
நிலத்திற்கு உரிய கிராமங்களுடைய பேர். அதே மாதிரி ஊர்னு இருந்ததுன்னா அது மருத நிலத்திற்குரிய பேர். காடு அப்படிங்கிற சொல் எங்கெல்லாம் சேர்ந்திருக்கோ அதெல்லாம் முல்லை நிலம். அப்படி பாக்கம்னு சேர்ந்திருந்தா நெய்தல் நிலம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்னாலேயே தமிழர்கள் நம்முடைய நிலங்களை ஐந்து வகையாக பிரித்து, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் குறிஞ்சி. நீங்க எங்கெங்கெல்லாம் குறிஞ்சின்ற பேர் இருக்கிற கிராமம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு மலை இருக்கும். எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் நம்முடைய குமரக்கடவுளுடைய அருளும் இருக்கும். ஏன்னா குறிஞ்சி நில கடவுள் நம்முடைய முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய புகழை பேசுகிற நாள் இந்த கந்த சஷ்டி திருநாள். ஆறு நாள் முருகப்பெருமானுக்கு ரெண்டு நட்சத்திரங்கள் ரொம்ப சிறப்பு. அவன் தனி நின்ற விசாகன். வைகாசி மாசத்துல விசாக நட்சத்திரம் இருக்கிறதே அது ரொம்ப பெரிய சிறப்பு. இந்த விசாகம் என்பதே கர்ப்பப்பையை குறிக்கும். அதனுடைய அடையாளம் கர்ப்பப்பை, விசாகத்தினுடைய அடையாளம். மனித உடலுக்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு உறுப்பை குறிக்கும். அந்த மாதிரி விசாக நட்சத்திரம் கர்ப்பப்பையை குறிக்கக்கூடியது. அஸ்த நட்சத்திரம் நம்முடைய உள்ளங்கையை குறிக்கக்கூடியது. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரமும் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பை குறிக்கும் மனித உடல்ல. அதுல தாய்மார்கள் நாம பிறந்த தாயினுடைய கர்ப்ப வாசம் இருக்கிறதே, அந்த கர்ப்பப்பை விசாக நட்சத்திரம். இப்போ முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமே விசாக நட்சத்திரம். அதனால ஐப்பசி மாதத்துல இந்த சஷ்டி இருக்கிறதே, இந்த சஷ்டியில விரதம் இருந்தால் சட்டியில இருந்தா அகப்பையில வரும்பாங்க. அது சட்டியில இருந்தா அகப்பையில வர்றதில்லை. சஷ்டியில விரதம் இருந்தால் குழந்தை வரம் கேட்டு வருகிற தாய்மார்களுக்கெல்லாம் அவர்களை தாய்மார்களாக ஆக்கி குழந்தை வரம் தருகிற விரத நாள் இந்த சஷ்டி விரதம். அதனால இந்த சஷ்டி விரதத்துல தண்ணீர் மாத்திரம் அருந்தி விரதம் இருக்கக்கூடிய பெருமக்களும் உண்டு. பழம் பால் மாத்திரம் சாப்பிட்டு விரதம் இருக்கக்கூடியவர்களும் உண்டு. இந்த சஷ்டி அன்னைக்கு மாத்திரம் ஒரு நாளாவது எல்லா விதமான உணவையும் தவிர்த்துட்டு விரதம் இருப்பது ரொம்ப பெரிய சிறப்பு. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு, குமரக்கடவுளுடைய அருளை பெறுவதற்கு, குகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் இந்த சஷ்டி நாள். வளர்பிறையில வரக்கூடிய சஷ்டி திதி எல்லா ஆலயங்கள்லையும் முருகனுக்கு உகந்த நாள்.
எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்லையும் சஷ்டி அன்னைக்கு போய் ஒரு வழிபாடு செய்வது, மாத சஷ்டி இருக்குதே அதில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இதில் இது மகா சஷ்டி, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி மிகப்பெரிய சஷ்டி திருநாள். இந்த சஷ்டி திருநாளில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப பெரிய சிறப்பு. அதுலேயும் ஒரு முருகன் ஆலயத்துக்குள்ளே வந்து இருக்கிறது மகா புண்ணியம். பொதுவாக இந்த உலகத்தில் எல்லா நாடுகளும் பொருளை நோக்கி ஓடுகிற நாடு என்பது போது நம்ம பாரத தேசம் மாத்திரம்தான் அருளை தேடுகிற நாடு. புண்ணியம் பண்ணியிருந்தால்தான் நாம் இந்த பாரத நாட்டிலேயே பிறக்க முடியும். ஒரு மடங்கு புண்ணியம் பண்ணா இந்த பாரத நாட்டில் பிறக்க முடியும். அதை விட இன்னொரு மடங்கு ரெண்டு மடங்கு புண்ணியம் பண்ணா நாம தமிழ்நாட்டில் பிறக்க முடியும். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் தான் இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்கள், வைணவ திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டுல தொண்ணூறு வைணவ திவ்ய தேசங்கள், அதே மாதிரி முருகப்பெருமானுடைய அறுபடை திருத்தலங்களும் இருக்கக்கூடிய அருமையான புண்ணிய பூமி நம்முடைய தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் பிறக்கணும்னா ரெண்டு மடங்கு புண்ணியம் பண்ணணும். மூணு மடங்கு புண்ணியம் பண்ணினா நாம மதுரையில பிறக்கலாம். ஏன்னா உலகத்திலேயே ரொம்ப பழமையான நகரம் நம்முடைய மதுரை மாநகரம் தான். எவ்வளவோ நகரங்கள் இருக்கு உலகத்துல. சோழர்களின் தலைநகரம்னா ஒரு காலத்துல பூம்புகார், அப்புறம் உறையூர், அப்புறம் தஞ்சாவூர், பழையாறைன்னு தலைநகரம் மாறிட்டே இருந்தது. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி மாநகரம் எது அப்படின்னு இன்னும் ஒரு முடிவுக்கு வர முடியல. கரூரா இல்லை சேர நாட்டுக்குள்ள இருக்கிறதான்னு யாருக்கும் இன்னும் தெளிவா தெரியல. ஆனா சங்ககாலம் தொட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக உலகத்தில் பழமையான நகரங்கள்னு ரெண்டு நகரங்களை சொல்றாங்க. ஒன்று கிரேக்க நாட்டில் ஏத்தென்ஸு, இன்னொன்று நம்முடைய பாரத நாட்டினுடைய மதுரை மாநகரம் தான் உலகத்திலேயே பழமையான நகரம். அந்த பழமையான நகரத்தில் பிறக்கணும்னா மூன்று மடங்கு நாம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுல நாலு மடங்கு புண்ணியம் பண்ணியிருந்தா தான் நாம இன்றைக்கு இந்த சோலைமலை முருகனை வந்து தரிசிப்பதற்குரிய வாய்ப்பு கிடைக்கணும்னா நம்ம நாலு மடங்கு புண்ணியம் பண்ணிருக்கணும். அதனால இங்க இருந்து இந்த அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் பார்த்து இந்த சோலைமலை ஆண்டவனை நாம தரிசனம் பண்ணிட்டு நாம கீழே இறங்குறோம்னு சொன்னா ஒரு பெரிய புண்ணிய மூட்டையை சுமந்து கொண்டே நாம கீழே இறங்குறோம்னு அர்த்தம். இங்க வந்து இன்னைக்கு வழிபாடு பண்ணக்கூடிய உங்களை போன்ற தாய்மார்கள் பெருமக்கள் உங்களுடைய இல்லங்கள்லாம் ஆண்டாள் சொன்ன மாதிரி நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாயினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உங்க இல்லங்கள்ல திருமணம் கைகூட வேண்டிய இல்லங்கள்ல திருமணம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இன்னைக்கு சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை வரம் கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களை தாய்மார்களாக வந்து வழிபாடு செய்வதற்காக முருகப்பெருமான் திரும்பவும் அழைப்பான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம். எல்லாம் தமிழ் என்று தமிழ் கடவுளாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகா என்கிற சொல் இருக்கிறதே, அந்த ஒரு சொல் போதும். முருகா முருகா என்று சொன்னா எல்லா வினைகளையும் தீர்க்கக்கூடியவன் முருகன். அதனால்தான் ஆறு படை வீடுகள்ல நிறைவாக நாம வந்து வழிபாடு செய்து இறையருளை பெறுவதற்கு ஏற்ற இடமாக இருப்பது இந்த அருமையான இடம். இந்த இடத்துல இந்த நாள்ல இருப்பது என்பதே மகிழ்ச்சி. இப்ப இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல நமக்கு ஒரு அருமையான அபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. அஞ்சு முகந்தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என்று திருமுருகாற்றுப்படையில நக்கீர தேவர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்துல கற்கி முகி அப்படின்னு ஒரு பூதம் இருந்துச்சு. அந்த கற்கி முகி அப்படிங்கிற பூதம் யார் யாரெல்லாம் சிவபூஜையில தவறு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் தூக்கிட்டு போய் ஒரு குகையில வச்சிரும். ஆயிரம் பேர் சேர்ந்த உடனே ஒரே நாள் அடிச்சு சாப்பிட்டு ஒரு பெரிய விருந்து சாப்பிடும். அடுத்தாப்புல ஆயிரம் பேர் சிக்கிற வரைக்கும் அது சாப்பிடாது. அது இருந்த விரதம் அது. நாம் எப்படி சஷ்டியில தண்ணி மாத்திரம் குடிச்சிட்டு விரதம் இருக்கோமோ அப்படி வெறும் தண்ணியை மாத்திரம் குடிச்சிட்டு ஒரு ஆயிரம் பேர் சிவபூஜையில தவறு செய்கிறவர்கள் யாரோ அவங்களெல்லாம் தூக்கி போட்டு ஒரு குகையில அடைச்சிரும். அப்படி குகையில அடைச்சி வச்சு ஆயிரம் பேரையும் ஒன்னா சமைச்சு சாப்பிடும். அப்படி ஒரு பூதம் திருப்பரங்குன்றத்துல இருந்துச்சு. அப்ப அங்க நக்கீரர் தவம் பண்ணிட்டு இருந்தார். தவம் பண்ணிட்டு இருக்கிற போது அவர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து தவம் பண்ணார். அந்த மரத்தடிய மேல இருக்கக்கூடிய இலை, ஆலமரத்து இலை அப்படியே தண்ணீர்ல விழுந்துச்சு. விழுந்த இலை பாதி மீ பறவையாகவும் பாதி மீனாகவும் மாறிடுச்சு. பறவை தண்ணியிலிருந்து எந்திரிக்கிறதுக்காக பறக்கிறதுக்கு சிறகடிக்குது. மீனா இருக்கக்கூடியது தண்ணிக்குள்ள உள்ள இழுக்குது. இதை பார்த்தாரோ இல்லையோ, அது வரைக்கும் நமசிவாய நமசிவாயன்னு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தவர், இது என்னடா இது ஆச்சரியமா இருக்கே, மேல இருந்து வந்த இலை தண்ணிக்குள்ள விழுந்துச்சு, பாதி மீனா போச்சு, பாதி பறவையா மாறிச்சு, பறவை மேல பறக்க துடிக்குது, மீன் தண்ணிக்குள்ள இழுக்குது அப்படின்னு இதை பார்த்து ஆச்சரியமா அப்படி திரும்பினார். அப்படி திரும்பினாரோ இல்லையோ, கக்கி புக்கி பூதம் வந்துருச்சு. சிவபூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணிட்டியே, உன் கவனம் சிதறிடுச்சுல, அதனால நீயும் வான்னு சொல்லி நேர குகைக்கு தூக்கிட்டு போயிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவபூஜையில தவறு பண்ணா பூதம் தூக்கிட்டு போயிடும். இங்கே நாம் இப்ப முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்க போகுது. அபிஷேகம் நடக்கிற போது மனம், மெய், வாக்கு மூன்று நாளையும் அந்த அபிஷேகத்துல நம்ம மனத்தை ஈடுபடுத்தி கொண்டு மந்திரத்தை மனத்துக்குள்ளே ஜெபித்து கொண்டு உடல் முழுக்க முழுக்க மனம், உடல், வாக்கு மூன்று நாளும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். அப்படி வழிபாடு பண்றதை விட்டுட்டு இங்க அபிஷேகம் நடக்கும் போதே செல்போனை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நக்கீரருக்கு நடந்த கதை தான் நாளைக்கு நமக்கும் நடக்கும். கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடாது. கோயிலுக்குள்ள வந்துட்டா கோயிலில் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதனால் இங்க வந்து உட்கார்ந்து அபிஷேகம் நடக்கும் போதே அக்கா அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எங்கக்கா இங்க வந்து சேர்ந்துருக்கீங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு ஊர்கதை பேசக்கூடாது. வந்தா ஒண்ணு முருகனுடைய நாமத்தை சொல்லணும். ரைட்டுங்களா? இது எப்ப இருக்கு போனோட இந்த டிசைன் நல்லா இருக்கே, எந்த கடையில வாங்குனீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த சேலை இது சரவணாஸ்ல பார்த்தேனே நான், நாச்சியார்ஸ்லையா வாங்குனீங்க அப்படின்னு கதை பேசக்கூடாது. அப்படி பேசுனா இந்த பூதம் எங்கேயாவது ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கும். இங்கேயும் சோலைமலை முருகன் கோயில்லையும் ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கும். இப்படி கதை பேசுறவங்களெல்லாம் அது லேப்டாப்ல நோட் பண்ணிக்கும். என்னைக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அன்னைக்கு நம்மளை தூக்கிட்டு போயிடும். இன்னைக்கு நக்கீரரை தூக்கிட்டு போயிடுச்சு. தூக்கிட்டு போய் நக்கீரரை ஒரு குகையில் அடைச்சது. அங்க ஏற்கனவே ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருந்தான். அவங்கெல்லாம் ரொம்ப காலமா சந்தோஷமா இருந்தான். ஏன்னா இந்த பூதம் அவங்களுக்கு காலையில பொங்கல், இட்லி, வடை, கேசரி எல்லாம் கொடுத்துரும். மத்தியானம் நல்ல அருமையான சாப்பாடு போடும் வடை பாயாசத்தோட. அதுவும் ஒரு நாள் உளுந்த வடை போட்டுச்சுன்னா மறுநாள் மசால் வடை, மூணாவது நாள் தவளை வடை அப்படின்னு வடை பாயாசத்தோட அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடும். ராத்திரி ஆச்சுன்னா நல்ல அருமையான சாப்பாடு. ரைட்டுங்களா? மூணு வேளையும் சாப்பிட்டு கொழுத்து போய் உட்காந்துருந்தாங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர். உட்காந்து சீட்டு விளையாடுறது என்ன, பல்லாங்குழி விளையாடுறது என்ன, அப்போ கூட யாரும் சிவபெருமானை நினைச்சதா தெரியல. இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் ஆ ஜாலியாக இருந்தாங்க. ஏன்னா எப்படியும் ஆயிரமாவது ஆள் சிக்கினா தானே நமக்கு உயிர் போகும், அது வரைக்கும் ஒன்றும் கவலை இல்லைன்னு ரொம்ப காலமாக சந்தோஷமா இருந்தாங்க. நக்கீரரை தூக்கி கொண்டு வந்து குகையில வச்சு ஆயிரம் அப்படின்னுச்சு. எல்லாரும் நக்கீரரை திட்ட ஆரம்பிச்சாங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேருக்கும் சந்தோஷமா இருந்த நாட்கள் எல்லாம் நீ வந்ததோட நாளைக்கு நம்ம அவ்வளவு பேரையும் ஒரே அண்டால போட்டு வேக வச்சு சாப்பிட போது ஆமா, கும்பி பாகமா சாப்பிட போகுது. நம்ம வாழ்க்கையே இப்படி போக போதே, ஒன்னால ஆயிரம் பேர் சாவ போறோம். நீ ஒழுங்கா சிவபூஜை பண்ணிருக்கலாம்ல. ஏண்டா நீங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதேன்னார் நக்கீரர். உடனே நக்கீரர் கண்ணீர் விட்டு முருகப்பெருமானை நினைத்து எழுதுனது பாடினது தான் திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படையினுடைய வெண்பா தான் இதுக்கு. இது நக்கீர தேவநாயனார் எழுதிய திருமுருகாற்றுப்படைக்கு பின்னால வந்த வெண்பாக்கள்ல ஒன்று. பதினாலு வெண்பா இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார்க்கும் என்று முருகா முருகா முருகான்னு திருமுருகாற்றுப்படையில ஆற்றுப்படை அப்படின்னா யாராவது ஒருத்தர் வழி தெரியாம திணறிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வழியில போங்க அப்படின்னு வழிகாட்டுவதற்கு பேரு ஆற்றுப்படை அப்படின்னு பேரு. ஆற்றுப்படுத்துதல்னா ஆறுதல் படுத்துதல். கவலைப்படாதீங்க, சோலைமலை முருகன் கோயில்ல போய் முருகப்பெருமானுடைய அபிஷேகத்தை பாட்டுவாங்க சஷ்டி அன்னைக்கு, உங்க வீட்டுல எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு யார் ஒருத்தர் வழிகாட்டி கொடுக்குறாங்களோ அதுக்கு பேரு ஆற்றுப்படுத்துதல்னு பேரு. அப்படி இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரோட தானும் சேர்ந்து முருகப்பெருமானையே நினைத்து வழிபாடு செய்தார். வழிபாடு செய்த போது முருகப்பெருமானுடைய வேல் அங்க வந்து கற்கி முகி என்கிற அந்த பூதத்தை கொன்று ஆயிரம் பேரையும் திருப்பரங்குன்றம் மலைக்குகையிலிருந்து விடுதலை செய்தது அப்படிங்கிறது தான் அவர்கள் அத்தனை பேருக்கும் திருமுருகனுடைய அருள் கிடைக்கப்பெற்றது அப்படிங்கிறது தான் நம்முடைய திருமுருகாற்றுப்படையினுடைய மையம். இப்போ இன்னும் ஒரு சில நொடிகள்ல நிமிஷங்கள்ல அபிஷேகம் தொடங்க இருக்கிறது. அதனால அபிஷேக பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து நம்முடைய திருக்கோயிலில் உரியவர்களிடம் சேர்ப்பிக்க பெருமக்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி நம்முடைய அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ் எழுதினாரு. அது மாத்திரம் இல்லை, அவர் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் வகுப்பு, திருவகுப்பு, மயில் வகுப்பு என்று பலவற்றை நமக்கு எழு கந்தர் அந்தாதி என்று எழுதி தந்தவர் அருணகிரிநாதர். முருகனை வழிபாடு செய்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் குருநாதர் அருணகிரிநாதர் தான். முதல் குருநாதர் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில். அவர் எழுதின அந்த திருமுருகாற்றுப்படை தான் இன்றைக்கும் நம்முடைய தமிழ்ல சங்க இலக்கியங்கள்ல மேல்கணக்கு நூல்கள் பதினெட்டுல பத்து பாட்டு எட்டு தொகையில பத்து பாட்டுல முதல் பாட்டு திருமுருகாற்றுப்படை. அப்படி அந்த திருமுருகாற்றுப்படையில ஆறு படை திருத்தலங்களை பற்றியும் வருகிறது. அந்த ஆறு படை திருத்தலங்கள்ல ஒன்று நம்முடைய பழமுதிர் சோலை. இப்போ அபிஷேகம் தொடங்க இருக்கிறது.
மங்கள வாத்தியத்தோடு நாம இந்த அபிஷேகத்தை இப்போது கண்ணார கண்டு தரிசித்து அதற்கு பிறகு நாம தொடர்ந்து முருகப்பெருமானுடைய திருவடியையும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பெருவழிவேலும் கடம்பும் தடம் புயம் ஆறு இரண்டும் மறுவழிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்த உள்ளம் குளிர குடிகொண்டனவே என்று கந்தர் அலங்காரத்துல சொன்னதை போல அந்த கந்தர் அலங்காரத்துல எம்பெருமானை பற்றி அது அலங்காரம். அலங்காரம்ங்கிறது இப்ப அபிஷேகம் முடிஞ்ச உடனே அலங்காரம் நடைபெறுகிறது. அந்த அலங்காரம் மலர் அலங்காரம். ஆனா தமிழ் சொல்லாலேயே அலங்காரம் செய்வது என்பது இருக்கிறதே, அதுதான் கந்தர் அலங்காரம். அப்படிப்பட்ட கந்தர் அலங்காரத்துல நமக்கு நூறு பாட்டு நூற்றி ஒரு பாட்டு எழுதி கொடுத்திருக்கிறார். அதுக்கு பின்னால பிற்சேர்க்கையா ஒரு நாலஞ்சு பாட்டுகள் இருக்கும். ஆனா நூறு நூற்றி ஒன்று என்பதுதான் கணக்கு. அதுல ஒரு பாட்டு அந்த திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ, அதுவும் சிலம்பாற்றின் அருகிலே உட்கார்ந்துருக்கிறோம் நம்ம. பெருவழிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறு ஆறு ரெண்டு பெரிய தோள் பன்னிரெண்டு மறுவழிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும் குருவழிவாய் வந்து என் உள்ளம் குளிர குடிகொண்டவே என்று.